P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். மகாபாரதம், ராமாயணம் போன்ற இதிகாசங்களில் பல நிகழ்ச்சிகள் நாம் பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே கதையா அல்லது கட்டுக்கதையா என்று பகுத்தறிவுவாதிகள் வைக்கும் விவாதம் ஒரு பக்கம் இருக்க, அதனால் இன்றைய கால மனிதனுக்கு என்ன பயன் என்பதை பார்க்கலாம். அதற்கு ஒரு உதாரணம். பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் கல்வி தரும் ஆச்சாரியாராக இருந்தவர் துரோணர். துரோணாச்சாரியார் தான் க்ஷத்திரியன் ஒருவனுக்கே பாடம் கற்றுத்தருவது என்ற சங்கல்பத்துடன் வாழ்ந்து வருபவர். அதில் முக்கியமாக அர்ஜுனனுக்கு வில்வித்தை கற்றுத்தருவதில் அவர் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். ஒருமுறை இந்த வில்வித்தையை பார்த்து கொண்டிருந்த ஒரு வேடன் அவர் அருகில் வந்து, ஐயா, நானும் தங்களிடம் இந்த வில்வித்தை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன், எனக்கும் கற்றுத்தாருங்கள் என்று கூற, அதற்கு துரோணாச்சாரியார் தனது ஞான திருஷ்டியில் வந்தவன் ஒரு வேடன், அவனது பெயர் ஏகலைவன் என்பதை உணர்ந்து, ஏகலைவா, நான் உனக்கு கற்றுத்தர முடியாது, ஏனென்றால் க்ஷத்திரியன் ஒருவனுக்கே நான் கற்றுத்தருவது என்ற சங்கல்பத்தை கொண்டிருக்கிறேன். ஆகவே நீ இங்கு இருந்து சென்று விடு என்று விரட்டிவிட்டார். ஏகலைவன் மனம் நொந்து அவன் இருக்கும் இடத்திற்கு சென்று விட்டான். மறுநாள் காலை அவன் ஆச்சாரியார் தன்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளவில்லையே தவிர தான் துரோணாச்சாரியாரை குருவாக ஏற்றுக்கொள்ள முடியுமே என்று அவனிடம் ஒரு ஞானம் பெற்றது. அதனால் அவன் துரோணரைப் போலவே மண்ணால் ஆன ஒரு சிலையை வடித்தான். அந்த சிலையின் முன் நின்று கொண்டு அவரை மானசீகமாக குருவாக ஏற்றுக்கொண்டு தானே வில்வித்தையை தினமும் கற்றுக்கொண்டு வந்தான். இதை துரோணாச்சாரியார் தனது ஞானம் மூலம் ஒரு நாள் உணர்ந்தார். அந்த உணர்ச்சியின் பிழம்பாக அவரது முகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதை கண்ட அர்ஜுனன், ஆச்சாரியாரே, உங்கள் முகத்தில் இன்று ஒரு மாற்றம் காண்கிறேனே, எதனால் என்று கேள்வி கேட்க, அதற்கு துரோணாச்சாரியர் சிரித்துக் கொண்டே, நான் அதை பற்றி உனக்கு பதில் தருவதை விட நீயே சென்று அனுபவித்து விடு என்று அர்ஜுனனை காட்டுக்குள் அனுப்புகிறார். அர்ஜுனனும் ஒன்று புரியாமல் காட்டுக்குள் நுழைகிறான். ஒரு சில மணி நேரங்களில் அவனை ஒரு காட்டு நாய் துரத்துகிறது. அதை கண்ட அர்ஜுனன் தன் வில்லை கொண்டு அம்பை எய்தான். அந்த இடத்திலேயே அந்த காட்டு நாய் ஓலமிட்டு இறந்தது. மகிழ்ச்சி கொண்டான் அர்ஜுனன் தனது வில்வித்தையின் சிறப்பை கண்டு.
சில நொடிகளில் மற்றொரு வேட்டை நாய் அவனை துரத்தியது. அந்த காட்டு நாயையும் அவன் தனது அம்பால் எய்தி அந்த க்ஷணத்திலேயே அந்த நாயும் ஓலமிட்டு இறந்தது. சில நொடிகளில் ஓரிரு நாய்கள் ஓடி வருவதை பார்த்தான் அர்ஜுனன். அருகில் நெருங்கி வருவதை பார்த்த அர்ஜுனன் தனது அம்பை எய்யும் நேரம் இல்லாததால் அங்கிருந்த ஒரு மரத்தின் மீது ஏறிவிட்டான். சற்று நேரத்தில் அந்த காட்டு நாயின் ஓலம் ஒன்றும் இல்லை, மற்ற நாய்களும் துரத்துவது இல்லை என்று உணர்ந்தான். என்ன என்று புரியாமல் அர்ஜுனன் விழித்தபோது அந்த இடத்தில் ஏகலைவன் வந்து நின்றான். ஏகலைவன், ஐயா, இப்பொழுது தாங்கள் பயப்பட வேண்டாம், மரத்தை விட்டு இறங்கிவிடுங்கள் என்று கூறினான். ஏன் என்று பார்த்தால் அதற்கு சில விவரங்கள் நாம் என்று கூற வேண்டும். காட்டு நாய் ஓலமிடும் திசையை நோக்கி பல காட்டு நாய்கள் ஓடி வரும் என்ற அறிவை பெற்றவன் ஏகலைவன். கல்வி அறிவு இல்லாதவன் அந்த வேடன். துரத்தும் காட்டு நாயின் வாயில் அம்பை எய்தினால் அது அதன் நுரையீரலை கிழித்து கழுத்தில் அந்த அம்பின் கூர்மை நிற்க வேண்டும் என்ற பகுத்தறிவு கொண்டவன் இந்த வேடன். ஓலமிட முடியாமல் துடித்து இறந்து விடுவதால் அந்த நாய் ஓலமிட முடியாது, அதனால் மற்ற நாய்களும் நின்றுவிடும் என்று அனுபவத்தை பெற்றவன் ஏகலைவன். மற்றும் அதனால் மரத்தின் மீது இருப்பவன் பிழைத்துக் கொள்வான் என்ற ஒரு மகிழ்ச்சி. அதற்கு மேலே இந்த வித்தையை மானசீகமாக ஒருவரை குருவாக ஏற்று தானே கற்றுக்கொண்டது. அதற்கு மேல் அப்படிப்பட்ட ஒரு குரு தட்சணை கேட்க தானே நொடியில் தனது வலகரத்து கட்டை விரலை வெட்டி அவருக்கு தட்சணையாக தந்தது. ஏனென்றால் அந்த க்ஷணத்தில் துரோணர் அங்கு வந்து நின்றார். அவர் அந்த அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, அறிவு கடந்த ஞானத்தை பார்த்தாயா என்று கேட்டார். பிறகு ஏகலைவனை பார்த்து, நீ என்னை குருவாக மானசீகமாக ஏற்றுக்கொண்டாய், இருந்தாலும் குருவுக்கு தட்சணை தராமல் ஏற்றுக்கொண்ட கல்வி உனக்கு நிலைக்காது என்றார். அதற்காக நீ எனக்கு ஒரு தட்சணை தர வேண்டும், அதுவே நான் தரும் தண்டனை என்று கூறினார்.
ஏகலைவனும் அவரது பாதத்தை வணங்கி, என்ன தட்சணை கேட்டாலும் நான் தர தயாராக இருக்கிறேன், நான் செய்த தவறுக்கு என்ன தண்டனை என்று கேட்டான். அதற்கு துரோணர் சற்றும் யோசிக்காமல், நீ அம்பை எய்த அந்த வலதுகரத்தின் கட்டை விரலையே எனக்கு தட்சணையாக தர முடியுமா என்று கேட்க, சற்றும் யோசிக்காமல் Ekalaivan அவனது வலதுகரத்தின் கட்டை விரலை தனது இடுப்பில் இருந்த வாளால் அறுத்து அதை ஒரு தட்டில் வைத்து அவர் பாதத்திற்கு முன் வைத்து வணங்கி நின்றான். இதை பார்த்த துரோணாச்சாரியர் அசந்து விட்டார். அப்பொழுது அர்ஜுனனை பார்த்து, அறிவு கடந்த ஞானம் பெற்றவன் இந்த Ekalaivan என்று புகழ்ந்தார். இப்படிப்பட்ட அறிவு கடந்த ஞானமும் குருவின் மீது பக்தியும் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் இந்த நூற்றாண்டில் இருப்பானா என்று நாம் கேட்டால் அதற்கு பதில் இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கும் நீங்களே பதில் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.